படைப்புச் சுடர் விருது முத்தாலங்குறிச்சி காமராசு. தாமிரபரணியையும் ஆதிச்சநல்லூரையும் தன் தோளில் சுமக்கும் பரணி நதிக்கரை மனிதர். தமிழர் நாகரீகத்தை தாமிரபரணி கரையிலிருந்து தொடங்கும் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு இன்றைய தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள முத்தாலங்குறிச்சி என்ற சிற்றூரில் சங்கரசுப்பு சொர்ணம்மாள் தம்பதிக்கு மகனாக 1966ஆம் ஆண்டு அக்டோபர் 8 அன்று பிறந்தார். முத்தாலங்குறிச்சியிலும் பாளையங்கோட்டையிலும் கல்வி பயின்ற காமராசு குடும்பச் சூழல் காரணமாக இளம் வயதிலேயே மும்பைக்கு வேலைக்கு சென்றார். சில ஆண்டுகளுக்கு பின் தினத்தந்தி நாளிதழின் பிழை திருத்துனர், செங்கல் சூளை பணி, பேருந்து நடத்துனர் என கையில் கிடைத்த வேலைகளை செய்தார் காமராசு. அப்போது தன் வாழ்க்கை அனுபவங்களையும் தான் கண்டதையும் கேட்டதையும் துணுக்குகளாக எழுத ஆரம்பித்தார். முத்தாலங்குறிச்சி காமராசுவின் முதல் படைப்பு 1987ஆம் ஆண்டு தேவி வார இதழில் வெளியானது. அது முதல் தொடர்ந்து பல இதழ்களில் கட்டுரைகள், துணுக்குகள், சிறுகதைகளை எழுதி வந்தார். நடிப்பின் மீது கொண்ட ஆர்வத்தால் நாடகங்களில் நடித்தார். கதைவசனமும் எழுதினார். அதன் பின் தினகரனில் பகுதி நேர நிருபராக வேலை செய்த போது கோவில் தல புராணங்களை எழுத ஆரம்பித்த காமராசு சித்தர்கள், ஜமீன்கள், புனித மலைத்தலங்கள், ஆறுகளைப் பற்றி மிக விரிவாக ஆராய்ந்து எழுதினார். தன்னை சந்திக்க யார் வந்தாலும் இந்தியாவில் முதன் முதலாக அகழாய்வு நடந்த இடமான ஆதிச்சநல்லூருக்கு அழைத்துச் சென்று அதன் வரலாற்றையும் சொன்னார் காமராசு. அதனால் எரிச்சல் அடைந்த மத்திய தொல்லியல் துறையினர் ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிக்குள் இறங்கி பார்க்கும் தாழியையும் மூடி வைத்தனர். இது தொடர்பாக நண்பர்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தார் காமராசு. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பின்னர் தனது நண்பர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் அழகுமணி மூலம் ஆதிச்சநல்லூரில் 2004ஆம் ஆண்டு நடந்த அகழாய்வு அறிக்கையை வெளியிட வேண்டும், மீண்டும் ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நடத்தப்பட வேண்டும், அங்கே அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்று 2017ஆம் ஆண்டு ஒரு பொதுநல வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கின்படி 2004இல் எடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழி அமெரிக்காவில் உள்ள புளோரிடா ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டு அது 2900 வருடங்கள் பழமையானது என நிரூபிக்கப்பட்டது. அது கீழடியை விட பழமையானது. அதன் தொடர்ச்சியாக உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் ஆதிச்சநல்லூரில் நிறுவப்படும் என 2020இல் இந்திய அரசு அறிவித்தது. இந்தியாவிலேயே முதல் சைட் மியூசியம் ஆதிச்சநல்லூரில் திறக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தொல்லியல் துறையில் சமஸ்கிருதம் படித்தவர்களுக்குத்தான் அரசு வேலை என்று இருந்த நிலையில் முத்தாலங்குறிச்சி காமராசு தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் நீதியரசர்கள் கிருபாகரன், சுந்தர் ஆகியோர் அரசாணையை திருத்த உத்தரவிட்டனர். அதன் பின் தொல்லியல் துறையில் தமிழ் படித்தாலே வேலை என்ற ஆணையை இந்திய அரசு பிறப்பித்தது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு ஆதிச்சநல்லூரில் அடுத்த கட்ட அகழாய்வு செய்கிறோம் என முன்வந்து ஆய்வு பணியையும் தொடங்கியது. காமராசுவின் வழக்கு மூலம் கர்நாடகாவில் இருந்த 60,000 தமிழ் கல்வெட்டுகள் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. தற்போது சிவகளை அகழாய்வு தமிழர்களின் தொன்மை 5300 ஆண்டுகள் பழமையானது என நிரூபணம் ஆகியுள்ளது. தமிழ்நாடு அரசு ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை ஆகிய இடங்களில் அகழாய்வு செய்து கிடைத்த பொருட்களை திருநெல்வேலியில் பொருணை அருங்காட்சியகம் என்ற பெயரில் மிக பெரியதாய் அமைத்து வருகிறது. கடந்த 38 ஆண்டுகளில் சிறுகதைகள், கட்டுரைகள், நாவல்கள், நாடகங்கள், ஆன்மீக நூல்கள், ஆய்வு நூல்கள், மலர்கள், தொகுப்பு நூல்கள் என முத்தாலங்குறிச்சி காமராசு படைத்திருக்கும் ஒட்டுமொத்த படைப்புகளின் எண்ணிக்கை 4000த்திற்கும் மேல். ஆதிச்சநல்லூர், கொற்கை, தாமிரபரணி, மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகளுக்கு களப்பணியாளராக சென்று ஆய்வுகள் நடத்தி எழுதிய நூல்களின் எண்ணிக்கை 51. முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்கள் எழுதிய நூல்களில் ஏதாவது ஒரு வகையில் தாமிரபரணி புகழ் பாடப்பட்டிருக்கும். ஒரு நதியை பற்றி அதிக நூல் எழுதியவர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. தென்னாட்டு ஜமீன்கள், தவழ்ந்து வரும் தாமிரபரணி, தூத்துக்குடி மாவட்டத்தில் அறியப்படாத தியாகிகள், களரி அடிமுறை, அத்திரிமலை யாத்திரை, நவீன தாமிரபரணி மகாத்மியம், தலை தாமிரபரணி, ஆதிச்சநல்லூர் ஆய்வுகள், முத்துக்கிளி என 85 நூல்களை காமராசு எழுதியுள்ளார். தமிழ் எழுத்துப் பணிக்காகவும் சமூக பணிக்காகவும் நியூஸ் 7 தமிழ் ரத்னா சிறப்பு விருது, தமிழ்நாடு அரசின் தமிழ்ச்செம்மல் விருது, அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கலைநன்மணி விருது, பொருணை தமிழ் காவலர் விருது, பொருணை நாயகர் விருது, சிறந்த தனிநபர் நூலகத்திற்கான தமிழ்நாடு அரசு விருது என 68 விருதுகளுக்கு மேல் முத்தாலங்குறிச்சி காமராசு பெற்றுள்ளார். தினசரி கூலியாக வாழ்க்கையை தொடங்கி பேருந்து நடத்துனராக, மேடை நாடக நடிகராக, பகுதி நேர பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, ஆய்வாளராக, சமூக சேவகராக தனது பணியினை திறம்பட செய்து வரும் தாமிரபரணியின் மைந்தன் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான படைப்புச் சுடர் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.